ஊற்றி கொண்டு வர்றார்.
இப்படி அள்ளி இப்படி தண்ணி அள்ளி ஊற்றுறத கண்டுகளுக்கு கண்டுகளுக்கு ஊற்றுறது என்ன பழைய கால இது.
முக்கான்னு சொல்லி ஓ
இதுக்கு என்ன பேர் ஐயா?
இந்த எத்தல் பட்டை
எத்தனி பட்டைன்னு சொல்லி எத்தனி பட்டை என்று சொல்லி நம்ம இதை பழைய காலத்தில் பயன்படுத்தப்பட்ட சாமான்கள். விழாவை தான் பார்க்குறீங்க.
இந்த இருபதாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி
இது சோறு போட்டு சாப்பிட்றதான், சோறு போட்டு சாப்பிட்டு கொண்டு இருக்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி
ஹாய், வணக்கம் உறவுகளே. Kandeepan views என்று எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்திலே காரைநகரிலே களபூமி என்னும் இடத்திலே கந்தப்பு நடராசாவினுடைய வீட்டிற்கு தான் நாங்கள் தற்போது வருகை தந்துள்ளோம். ஐயா அந்த தமிழருடைய பாரம்பரிய காலமாக பயன்படுத்திய பொருட்களை, பழைய கால பொருட்களை சேமித்து பராமரித்து வருகின்றார். அவருடைய வீட்டிற்கு தான் நாங்கள் தற்போது வருகை தந்துள்ளோம். அங்கே உள்ளுக்கு ஐயா நிற்கிறார். உள்ளு போய் அந்த உள்ளுக்கு இருக்கிற அந்த பழைய கால பொருட்களை சென்று பார்வையிடுவோம். பாருங்கள், உள்ளு போய் பாருங்க, இந்த எக்ஸோரா இதுகள் எல்லாம் நிற்கிது பாருங்க. எக்ஸோரா எக்ஸோரா பழங்கள் எல்லாம் இருக்குது பாருங்க. இந்தா எக்ஸோரா பழங்கள், இந்த எக்ஸோரா பழங்கள் எல்லாம் இருக்குது பாருங்க. நல்ல பழங்கள் எல்லாம் இருக்குது. அப்படி பூக்கள் எல்லாம் பூத்து பாருங்க. பூக்களை பாருங்க எப்படி இருக்குன்னு. எக்ஸோரா பூக்கள். அப்படி உள்ளே போய் அந்த பாரம்பரியமான இருக்கிற பொருட்களை சென்று உள்ளே போய் பார்ப்போம் பாருங்கள். ஓலப்பிலா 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 ஓலப்பிலான்னு சொல்கிறது இது.
பிளா பிளா சீனா லாபம்.
அந்த தண்ணிகள் குடிக்கிற அதோ.
தனியில் இது அங்கே இந்த வயல் வேலை இருக்கணும்.
ஓ
கம்பம் ஒன்று நாங்கள் அதே சூடு அடித்தால் சூடு மிதிக்க அடித்து சாப்பாடு கொண்டு போனால் இந்த உரப்பழாவில் போட்டு
ஆ
இதை போட்டு
சாப்பிடணும்.
ஆ ஆ
சாப்பிட்டா சுடா.
ஆ
சாப்பிட்றது இதில் போட்டு சாப்பிட்றது.
சாப்பிடணும்.
ஆ
இப்போ நாங்கள் எல்லோரும் வீட்டில் ஆக்களும் போனாலே எல்லோரும் இருந்து இதில் மகிழ்ந்து சாப்பிட்றது.
ஆ இதில் போட்டு எல்லாரும் பக்கத்துலேருந்து இருந்து சா சேர்ந்து சாப்பிடு.
ஓ எல்லாருக்கும் ஒவ்வொரு புலாவை கொடுத்து
ஆ ஆ
இதில் சின்ன புலா சரி பண்ணால் தண்ணியும் இதிலே குடிக்கலாம்.
சின்ன ஆ சின்ன விழா சின்ன விழா பெரிய விழான்னு சொல்லி அந்த சோ இந்த கோப்பைக்கு பதிலாக இதைத்தான் பயன்படுத்துறீங்க என்ன?
இது வந்து இதில் வந்து
அப்படியோ?
வீட்டிலேயும் வந்து
ஆ வீட்டிலேயும் இந்த இந்த பிலா தான் பயன்படுத்தி சாப்பிடுறீங்கவா?
ஓ
ஆ இப்போ கோப்பைக்கு பதிலாக இந்த பழைய காலத்தில் இந்த ஓலை பிலாவை செய்து செய்திருக்கிறோமா?
சாப்பிடும்.
பார்த்தோம் ஐயா, அந்த பிலாவை தான் பார்க்குறீங்க ஐயா. இந்த இது சோறு போட்டு அப்படியே சாப்பிட்றதான், சோறு போட்டு சாப்பிட்டு கொண்டு இருக்கிறது.
இந்த இருபதாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இங்கே கார்னரில் அம்மாச்சி உணவகம் திறந்தது இல்லை.
ஆ ஓ
அதன் பிறகு நூறு விழா சரி பண்ணி காட்சிக்கு வைக்கப்பட்டது.
ஆ இதில் சாப்பாடு.
இதான் எல்லாரையும் சாப்பாடு கொடுக்குது.
ஆ
அன்றைக்கு மாத்திரம்
ஆ
ஆ பழைய ஆளை தான் நினைவுபடுத்தி செய்திருக்கிறேன். ஆ அது பழைய காலத்தில் செய்திருக்கிறேன். நான் ஓலையில் செய்து பாருங்க.
ம் ஓலையில் எல்லாம்
ஓலை அந்த பனிவிலன் மேல்.
பச்சோலையில மொட்டலாம்
ஆ இதெல்லாம் ஆ பச்சை ஓலையெல்லாம் செய்கிறேன் நான் செய்.
காஞ்சோலை கடகம்பட்டி இறைக்கிற போல
ஓ
ஆ
உடனே பச்சையோலை வெட்டி தந்தா நல்லா குளிர்ச்சியா இருக்கும்.
இது காஞ்சி ஓலையில சரி பண்ணி வச்சா எக்காலத்தையும் கிடக்கும்.
ஆ ஆ ஆ கனகாலம் பாவிக்கும் என்ன?
அது பச்சை ஓலைன்னா அன்றைக்கு உடனே எடுத்து சாப்பிட்டுட்டு வீசலாம்.
ஓ இது இதென்னா காஞ்சேன்னா அப்படி
காலகாலத்துக்கும்
ஓ
பாவிக்கலாம். ஆ பழைய காலத்திலே பாருங்க பாவிச்சிருக்கிற வீட்டுகள் எல்லாம். மற்றது பாருங்க, இது இது என்ன ஐயா அந்த தண்ணியெல்லாம் அதில் ஊற்றுறது என்ன
இது வந்து எத்தல் பட்டை தண்ணீர் வந்து வயலில் கிணற்றுல தண்ணீரை ஒரு கிணத்துல இந்த குண்டு வெட்டி அந்த குண்டில் தண்ணீரை நிரப்பி அந்த குண்டுக்குள்ளே இருக்கிற தண்ணி எடுத்து இப்போ நாங்கள் வெளியில் பூக்கண்டோம் மரக்கறி வீரோ அதுகளுக்கு இதால் தான் நாங்கள் தண்ணீர் நீர் பாய்ச்சுறது.
தண்ணீர்? ஆ ஆ ஆ பாருங்க. ஆ ஆ தண்ணி இதால் அள்ளி அப்படி இந்த இப்படி
ஆ
வாட்டப்பம்மால இறைச்சி
அள்ளி கொண்டு இப்படி இந்த
ஆ அப்படி ஆ
வாட்டப்பம்மால இறைச்சி
அந்த அந்த கிண வயல்வெளியில் அந்த கிடாங்கு மாதிரி தொட்டி மாதிரி செய்துட்டு இதுக்குள்ள அப்படி அள்ளி இப்படி தண்ணி ஊற்றுறது.
ஆ எல்லாத்தையும் ஊற்றி கொண்டு வர்றது
இப்படி அள்ளி இப்படி தண்ணி அள்ளி ஊற்றுறத கண்டுகளுக்கு கண்டுகளுக்கு ஊற்றுறது என்ன பழைய கால இது.
வீட்டில் பூக்காண்டு செடி என்ன. ஓ ஓ
இதுக்கு என்ன பேர் ஐயா?
இந்த எத்தல் பட்டை.
எத்தனி பட்டைன்னு சொல்லினேன். எத்தனி பட்டைன்னு சொல்லி நம்ம இதை எத்தற்பட்டை.
ஆ
ஆ எத்தற்பட்டையாம் இது பேரை. மற்றது பாருங்க, இது பழைய கால அந்த வண்டியில் பிள்ளைகள் மூன்று சில்லியில் வண்டியில் நட வளர்க்குறதுக்காண்டி உருட்டி செல்லி நம்ம பாருங்க.
பிள்ளைகளை நடவளர்க்கிறதுக்கு
பிள்ளை சின்ன பிள்ளையில அந்த நட இந்த போ நடந்து பழகுறதுக்காண்டி செய்யப்பட்டது.
நடந்து
மற்றது பாருங்க, இது இது அந்த பூவல் வைக்கிறது என்ன
இது வந்து இந்த தாம்பாளம்னு சொல்கிறது.
தாம்பாளம்.
அது குத்து தாம்பாளம். இதில் வந்து ஒரு சாமந்தியப்பட்டால் அப்படி அதுகளுக்கு இதில் பால் அறிவு எல்லாம் வச்சு இந்த பிள்ளையை கொண்டு போய் தலைக்கு வச்சு முழுவ ஊற்றுறதுக்கு இதெல்லாம் பயன்படுத்துறது.
ஆ ஆ வச்சு பிள்ளைக்கு வைக்கிறது. ஆ ஆ இது தாம்பாளம் என்ன?
அப்போ அந்த தாம்பாளம்
இது தாம்பாளம்னு சொல்லி நம்ம பாருங்க. இது மூக்கு பேணி என்ன ஐயா?
இது மூக்கு பொண்ணு.
மூக்கு பேணிங்க பாருங்க, மூக்கு பேணிங்கன்னு சொல்லி நம்ம இதை பழைய காலத்து.
இது அந்த நாளே இது வந்து பெரிய மூக்கு பொண்ணு என்று கேட்டால் இதில் காலையில் கொண்டு வந்தால் அந்த வெயில் காலம் மோர் அதுகள் வீட்டில் இருந்தால் இதில் தான் கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆ இதில் வச்சு குடிக்கிறது.
இந்த மூக்கு பொடி என்னன்னு கேட்டால் மற்ற இந்த வட்டப்பொடி வாய் வச்சு குடிக்கலாம்.
ஓ இது வாய் வச்சு.
இது ஆசாரமாக குடிக்கிறதுக்காண்டி
ஆ ஆ இப்படி ஆ உண்டு.
இப்படி வச்சு
ஆ இது இது ஆ வாய் வச்சு, இது வாய் வச்சு குடிக்காம குடி.
அதான் இதுவும் வட்டப்பொடியோ வாய் வச்சு குடிக்கலாம். வாய் வச்சு குடிக்காமல் இப்படி ஆதாரம் ஆச்சாரமாக குடிக்கிறது.
ஆ, அப்படி ஆவாண்டு குடிக்கிறதுக்காண்டி. ஆ ஆ ஆவாண்டு குடிக்கிறதுக்காண்டி இது செய்திருக்கின்ற மூக்கு பணியை பாருங்க.
ஒரு
மூக்கு பணி பாருங்க. அடுத்த இது என்ன ஐயா? இது பாருங்க, மிதி வடின்னு சொல்லினான்.
இது மிதி வடி.
மிதி வடி,
இது வந்து
மிதி அடி
மிதி அடி.
ம் இது வந்து எங்கண்ட சமயத்தில் எங்கண்ட ஆக்கள்
ஆ, இது மிதி அடின்னு சொல்லினான். பாருங்க
இல்லை, நாலு மூணு ஐட்டம் இருக்கு.
மோசம் போனால் மோசம் போனால் அவை இந்த முப்பத்தொன்று பூஜை வருதல்ல அன்றைய தினத்தில் அந்த ஐயர் கூட இதில் இருக்கிற ஐயர் இருக்கிறார், அவருக்கு இதை கொடுத்து அவர் காலில் போட்டுக்கொண்டு அந்த அந்தியட்டி செய்கிற சிறிய இடத்துக்கு இதெல்லாம் போகணும்.
பாருங்க பாருங்க. ம். ஓ ஓ ஓ ஆ ஆ ஆ மிதியடி.
இது
ஆ, இது தாம்பாள தட்டம்.
தாம்பாள தட்டம், பித்தளை தாம்பாள தட்டம்.
ஆ, பித்தளை தாம்பாள தட்டமாம் இது பாருங்க. இது என்னத்துக்காண்டி பயன்படுத்துறது?
அது வந்து வெற்றிலை பாக்கு கொண்டு போவோம். ஒரு திருமண வீட்டு கல்யாண வீடுகளுக்கு, வீட்டில்
கல்யாண உடை
ஆ
ஒரு மரண சடங்குக்கு வெற்றிலை தட்டம் வச்சு ஆக்களை வர வைக்கிறதுக்கு.
ஆ ஆ
இதுதான் திருமண வீட்டுக்கு தாலி கூரை கொண்டு போய் மேலுக்கு வெள்ளச்சீலையால் போட்டு மூடி தலையில் வச்சு கொண்டு போகிறது தாம்பாளம்னு சொல்கிறது.
ஆ தாம்பாளம். ஆ, இதை தான் தாம்பாளத்தை பார்க்குறேன்.
இப்போ திருமண மண்டபத்தில் நடக்கிறதுல இந்த தாலி கூரை கொண்டு போகிறது ஒன்றையும் ஒன்றையும் காணேன்.
இந்த பாருங்க தாம்பாளம். ஓ, இது பழைய காலத்திலே பயன்படுத்தப்பட்ட தாம்பாளம் என்ன? ம், தாம்பாளத்தை தான் நீங்கள் தற்போது பார்த்து.
யாழ்ப்பாணத்தில் இருந்து இப்படியான டோர்ச் லைட்டுகள், ஏலக்காய், கராம்புகள் இதை கொண்டு போனால் பெறுமதியான சாமான்கள் தெருவில்.
ஆ ஆ டோர்ச் லைட்.
ம் கம்பளங்கள் இதுகள் தெருவினா இப்போ வீட்டுக்கு ஒரே கம்பளங்கள் இதுகள் எல்லாம் கொண்டு வருவீங்க.
ஆ, அதான் அதான் இப்போ எல்லாம் வருது என்ன வீட்டுக்கு தேடி வருது.
வீடு தேடி வருது.
கச்சேரி காவல்
ம். இது என்ன ஐயா?
இந்த மாடுகளுக்கு வீட்டில்
ஓ
சரி.
பத்து மாடு எட்டு மாட்டுக்கு இதெல்லாம் அந்த புல் செடிக்கு கொண்டு வந்து மாடுகளுக்கு போடுறது.
ஓ
சாவணாவுக்கு பகவனாவுக்கு
ஆ, அருகம்புல்லுகள் செருத்தி இதுவெல்லாம் தான் அந்த புல் உழவேரம் என்ன?
அருகம்புல்
உழவார்.
ஆ, உழவேரத்தை தான் நீங்கள் இப்போ உழவேரம் இது பாருங்க.
உழவார பணி செய்து வந்தவர்.
உழவேரத்தை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மற்றது
இது வந்து இந்த ஆ இதே இந்த நூல் கம்ப்யூட்டர் நூல் இருக்குல்ல, அந்த நூல் இருக்கிற விட்டு இதுக்குள்ள மாட்டி மாட்டி பின்னிங்கன்னா ஒரு இப்போ ராஜபக்சே இருக்கிறார், அவர் ஒரு டவல் போட்டிருக்கார்.
இது மவுலர் கட்டியோ? ஆ ஆ ஓ ஆ ஓ ஓ ஓ ஆ, இதெல்லாம் செய்கிறதோ செய்து.
அந்த டவல் இதில் ஓ இதெல்லாம் பின்னி பின்னி ஆ
ஆ ஆ நூலுகளை கோழி கொழுவி அப்படி. ஆ, நெய்கிறது இந்த நெய்க்கு தைச்சது.
ஆ
ஆ, இந்த நூலுகள் தைச்சு அந்த இந்த இதை போட்டு டவல் மாதிரி போடுறதா.
அந்த டவல் அப்படியே
ஆ, அதை தான் பார்க்குறீங்க.
இது வந்து
இதை பாருங்க, அந்த புளியின்ட என்னதுங்க அது?
புளிப்பல்லு
ஆ, புளியின்ட பல்ல பாருங்க. இந்த க கடவை பல்லாம்
கடவாப்பு
இது நாங்கள் இப்போ காட்டி கொண்டு போகிற இல்லை.
புள்ளியின்ட. ஆ
இந்த புளியை இந்த சின்ன மண்டையை கொண்டு போக விட மாட்டாங்க.
சின்ன பள்ளி இருக்குது. அது வந்து சின்ன குழந்தைகளுக்கு அருணாக்குடியில், வெள்ளி அருணாக்குடி, பவன் அருணாக்குடியில் அந்த காலத்தில்
ஆ
இதில் வெள்ளி பூண் கட்டி
காவலுக்கு கட்டி
ஆ ஓ
அதையில் இந்த சின்ன பிள்ளைகளுக்கு அதையில் கட்டி தூக்குவாங்க.
அருணாக்குடியில்
ஆ
என்னென்றால் இந்த ஒரு கிழ தீர்த்தம் அதுகளுக்கு இந்த பயிர்
காவல்
புளியின்ட தூக்குச்சம்பாம்.
நாங்கள்
இதை பாருங்க, தூக்குச்சம்பு.
வயலில் வேலை செய்தால் இதில் தான் நாங்கள் தண்ணி கொண்டு போகிறது,
ஆ ஆ
மோர் அதில் கொண்டு போகிறது இல்லை.
ஆ
இப்படியாக கொண்டு போய் இதை வச்சு சாப்பாட்டு வரை
பழ ஆ இது தண்ணி தண்ணி குடிக்கிறேன்.
தண்ணி குடிக்கும்.
ஆ இது தூக்குச்சம்புன்னு சொல்லி பாருங்க. தூக்குச்சம்புண்டா இதுக்குள்ள தண்ணி கிடக்கும், அப்படி எடுத்து குடிக்கிறதானே தூக்குச்சம்பு.
ம்
வயல்வெளிக்கு கொண்டு போகிறேன்.
வயல் கொண்டு போய் இப்போ கோயில்களுக்கு பால் கொண்டு போகலாம், அதுகளுக்கு பாவிக்கிறது
வயல்வெளிக்கு கொண்டு ஆ பால் கொண்டு போகிற, கோயில்களுக்கு கொண்டு போகிறேன். ஆ கோயிலுக்கு பால் கொண்டு போகிற மாதிரி இதை பராமரிக்கணும், பயன்படுத்திக்கணும்.
வெட்டுறது.
இது அருவாள் என்ன ஐயா?
அதுவால் நெல் வெட்ட போய் இந்த சத்தம் கொண்டு போய் தான் நெல் அதிகம் வெட்டுறது.
ஆ ஆ ஆ
இது வந்து இப்போ எங்களை இது இருபத்தஞ்சி ஐம்பது தொண்ணூறுனா எத்தனை பேர் அத்தனை பேருக்கும் சத்தம் கொடுத்து வெட்டுறது.
அருவாள். ஓ, இப்போ எல்லாம் மிஷின் வந்ததுலேருந்து அருவாளை எல்லாம் மறந்து போட்டோம் பாருங்க.
அப்போ இப்போ எல்லாம் மெது
அருவாளை பாருங்க, இந்த எப்படி இருக்கு அந்த அருவாள். இப்போ இப்போ எல்லாம் மிஷினரி வந்தோடனே எல்லாம் மறந்துட்டோம் மிஷின் இதுகளெல்லாம் பழைய காலத்து.
இதுகளெல்லாம் அரி வட்டம் வந்து தண்ணி தண்ணி குடிக்கையில் தண்ணி கொண்டு வந்து ஊற்றணும்.
ஆ
எத்தனையோ பண்பு வளம் இந்த இப்போ அது ஒன்றும் இல்லை.
ஆ
இப்போ என்னென்ன கவம் விளையிறது
அதானே, இப்போ எல்லாம் மறந்தாச்சு பழைய காலத்தில். இது கொத்தேன ஐயா?
அதுதான்.
ஆ
அதனால நாங்கள் வீடுகளில் வச்சு பாவிக்கிறது அரிசி அளக்க நெல் அளக்க இந்த கொத்து தான் நாங்கள் பாவிக்கிறது.
அல ஆ பழைய காலத்திலே பயன்படுத்தப்பட்ட கொத்து வலைனா.
கொத்து கொத்து.
பழைய காலத்து இந்த கொத்தை பாருங்க, எப்படி இருக்குங்க கொத்து.
ம்
பழைய கால கொத்தை பார்க்குறீங்க.
இது நாலு துண்டு ஒரு தே
ஆ நாலு சுண்டு.
ஒரு தே
ஆ நாலு சுண்டு ஒரு தேர், ஒரு தேரோ?
ஆ
ஆ நாலு சுண்டு தான் இப்போ ஒரு தேரன்னு சொல்லி. இதுக்கு என்ன பேர் ஐயா?
சேர் மரச்சேர்
இதுவும் கொத்து.
ஆ மரக்கொத்தன
ஆ வேறு
மரச்சேர்.
ம மரச்சேரன்னு சொல்லிடுறாங்க, மரச்சேர்.
தேர். ம்
ம்
அரசாங்கத்தில் எங்களுக்கு அரிசி அவர்கள் அளந்து எங்களுக்கு வியாபாரம்
இது முன்பு என்ன அரசாங்கத்தால் அரிசிகள் வாங்கி கொடுத்த அரிசிகள் அளக்கிறேன்.
அரிசி அளக்கிறது.
அரசாங்கத்தால் முதல் அரிசிகள் அளந்து கொடுத்த இடத்தை அதுதான் பார்க்குறேன்.
ம் இது வந்து வருஷம் வருஷம் இதை கொண்டு கச்சேரியில் சீல் வைக்க வேணும்.
ஆ
ஒவ்வொரு வருஷம் சீல் வச்சா தான் அந்த இதை அளக்க விடுவாங்க. இல்லைண்டா சீல் இல்லாட்டா அளக்க அரிசி அளக்க விட மாட்டான்.
அளக்க விட மாட்டேன்.
இங்கே பாருங்க எல்லாம் குத்தி.
ம் கொஞ்சம் இதுக்கு
ம் அது ம்.
இது வந்து கல்
அதான் இது
இது சந் சந்தன கட்டை.
ம்
இந்த இந்த கட்டை இருக்குல்ல, இதில் இந்த கல் இருக்குது,
போட்டுருவேன்.
ஆ அது அது
இதுதான் அந்த கல். இதில் தான் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி போட்டு இந்த சந்தன கட்டையால் இப்படி
இது மான் கொம்பா பாருங்க. மானின் கொம்பை தான் நீங்கள் தற்போது மானுடைய கொம்பை தான் பார்க்குறீங்களா?
அதில் முழு கொம்பு வச்சுருந்தால் இந்த முழு கொம்பு அப்படியே வீடுகள் ஒரு அல்மாரி இல்லை அந்த நாளில் வைக்கிறாங்க வடிவாக இருக்கும்.
ஆ ஓ முதலோ சுவர்களில் அந்த மேலே கொழி விடுவீங்களா?
இப்போ அது எங்கிட்ட கிடந்ததெல்லாம் உடைஞ்சி போச்சு.
ஆ
இப்போ சத்தியமரம் கிணற்றுக்கு ஒரு வாளியாக விழுந்தால் இது அப்போ இந்த மான் கொம்பு கவர் கொம்பு இருக்கணும், அதால் கட்டி தூக்க வேணும்.
ஆ ஓ ஆ அந்த மான் கொம்பு என்ன?
அதுக்கு ஆமாம்.
ஆ பார்த்தீங்கன்னா மான் கொம்பை பாருங்க, மான் கொம்பு எப்படி வந்து பார்த்தீங்க மான் கொம்பு.
நாங்கள் பால் கொண்டு வந்து வீட்டில் காய்ச்சி ஒரு போத்தல் பால் அதை காய்ச்சி பிறகு அதை கண்ணை விட்டு இதை கடைய வேணும்.
ஆ
கடைஞ்சால் இந்த வெண்ணெய் வரும் இல்லை.
பால் புடம் ஊற்றி அடுத்த நாளைக்கு ஆடை எடுத்து சூரிய உதயத்துக்கு வந்து மோர் கரைக்கும்.
ஆ ஆ ஆ இது கடையிறது என்ன?
ஆ, இது கடையும்
ஆ இதுக்கு என்ன பெயர்?
மத்து.
மத்து மத்து. ஐயா என்ன பரிசு உங்களுக்கு தந்தது?
இது முதலமைச்சர் விருது.
ஆ முதலமைச்சர் விருது வழங்கியிருக்கணும் ஐயாவுக்கு பாருங்க.
ம்.
இந்த பாருங்க,
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு.
இதில் பெண்கள் எல்லாம் வச்சு இங்கே முதலமைச்சர் விருதுன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஐயாவுக்கு வழங்கியிருக்கணும் முதலமைச்சர் விருது. மற்றது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பீமசாந்தி விழாவில் ஐயாவுக்கு பரிசளித்து வழங்கியிருக்கணும். மற்றது அங்காலயம் கௌரவித்து ஐயாவுக்கு பரிசுகள் வாங்கி இது இது பதக்கங்கள் எல்லாம் மாறி ஐயாவுக்கு போட்டு கௌரவிச்சிருக்கணும். இந்த மெடலை பாருங்கள், ஐயா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஐயாவுக்கு கொடுத்திருக்கணும் முதலமைச்சர் விருது கொடுத்திருக்கணும். வேணாம்.
ஆமாம்.
ம்
சரி, எல்லாம்.
ரைட். ஐயாக்கு வழங்கப்பட்ட அந்த பொருட்களையே நீங்கள் தற்போது பார்க்குறீங்கள். பாரம்பரிய பொருட்களை பராமரித்து பேணி பாதுகாத்ததற்காக ஐயாக்கு கௌரவிச்சிருக்கணும் பாருங்க. கௌரவித்து ஐயாவுக்கு மெடல் எல்லாம் போட்டிருக்கணும். அந்த காணொலியில் தான் நீங்கள் தற்போது பார்த்திருப்பீர்கள். Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.